இன்னும் ஒரு வாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி PM கிசான் திட்டத்தின் பதினெட்டாவது தவணையை செலுத்த அரசு தயாரிக்கொண்டு இருக்கிறது. அதாவது அடுத்த மாதத்திற்கான நிதி வழங்கப்பட உள்ளது. யாருக்கெல்லாம் இந்த பணம் வழங்கப்படும் என்பது தொடர்பான விவரங்கள் வெளியாகி உள்ளன. நிலம் வைத்திருக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் மூன்று சம தவணைகளில் ஆண்டுக்கு அறுபது பைசா பூஜ்ஜியம் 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 நிதி உதவி வழங்குகிறது. நேரடி பயன் பரிமாற்றம் டிபிடி முறையில் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளின் குடும்பங்களின் வங்கிக் கணக்குகளுக்கு நேரடியாக நிதி பணம் வழங்கிய மத்திய அரசு மொத்தமாக சுமார் ஒன்பது புள்ளி இரண்டு ஐந்து கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு இருபது பைசா பூஜ்ஜியம் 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 கோடி கொடுக்கப்பட்டு உள்ளது. இத்திட்டத்தின் கீழ் மொத்தமாக முப்பது பைசா புள்ளி இரண்டு நான்கு லட்சம் கோடி வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் பணம் பெற நீங்கள் ஏற்கனவே இந்த திட்டத்தில் இணைந்திருக்க வேண்டும். இதற்கான திட்ட விண்ணப்பத்தை நிரப்பி அதில் இணைய வேண்டும். அதேபோல் உங்களிடம் வங்கி கணக்கு இருக்க வேண்டும். மேலும் வங்கி கணக்கை கேப்சி உடன் சரிபார்த்து இருக்க வேண்டும். அதோடு இல்லாமல் உங்கள் போன் நம்பர் வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டு இருக்க வேண்டும். சரி, இந்த திட்டம் மூலம் உங்களுக்கு இந்த பணம் கிடைத்திருக்கிறதா என்று பார்க்க பின்வரும் வகையில் சோதனை செய்ய வேண்டும். ஸ்டெப் ஒன்று, அதிகாரப்பூர்வ PM கிசான் இணையதள பக்கத்தில் லாக் இன் செய்யவும். ஸ்டெப் இரண்டு, லாக் இன் செய்தவுடன் பெனஃபிஷரி ஸ்டேட்டஸ் பேஜ் என்ற பக்கம் காட்டும். அந்த பக்கத்திற்கு செல்லவும். ஸ்டெப் மூன்று, அங்கே உள்ள பெனஃபிஷரி ஸ்டேட்டஸ் என்பதை கிளிக் செய்தால் அடுத்த பேஜ் திறக்கும். ஸ்டெப் நான்கு, நீங்கள் ஏற்கனவே இந்த திட்டத்தில் இருந்தால் உங்கள் லாக் இன் கணக்கை எடுத்து வைத்துக் கொள்ளவும். அதை பயன்படுத்தி உங்கள் ஆதார் எண் அல்லது அக்கவுண்ட் எண் மூலம் உள். ஸ்டெப் ஐந்து, அந்த பக்கத்தில் கெட் டேட்டா என்பதை தேர்வு செய்து உங்கள் விவரங்களை பார்க்கலாம். நீங்கள் திட்டத்தில் இருக்கிறீர்களா என்பதை சோதனை செய்ய முடியும். ஸ்டெப் ஆறு, இதிலேயே உங்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டு இருக்கிறதா இல்லையா என்பதையும் பார்த்து சோதனை செய்து.